விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருடைய சிலைகளை ஓடுற தண்ணியில் கரைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? கிருஷ்ண ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, சிவராத்திரி அப்படின்னு வருஷம் முழுவதுமே எத்தனையோ தெய்வங்களுக்குரிய நாட்களில் நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறோம். இருந்தாலுமே விநாயகர் சதுர்த்தி தவிர வேறு எந்த ஒரு விழாவுக்குமே ஆண்டுதோறும் புதிய சிலைகளை வச்சு நம்ம வழிபட்டு அதுக்கப்புறமா அது தண்ணியில் கரைக்கிறது கிடையாது. விநாயகர் சிலை மட்டும்தான் கண்டிப்பாக கரைக்கப்படும் அப்படிங்கிற விதிமுறை இருக்குது. விநாயகர் சிலையை மட்டும் எதுக்காக கரைக்கணும்? அதுவும் ஓடுற தண்ணியில் மட்டும்தான் கரைக்கணுமா? எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி வழிபாட்டு முறைகளுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிபாட்டை மேற்கொள்கிற போது தான் அதற்குரிய முழு பலனுமே நமக்கு கிடைக்கும். எல்லா தெய்வங்களுக்குமே விழா எடுத்து வழிபட்டாலுமே வேறு எந்த ஒரு தெய்வத்துக்கும் இல்லாத சிறப்பான விநாயகருக்கு மட்டும் அவருடைய அவதார தினம் தனித்துவமான முறையில் கொண்டாடப்பட்டு வருது. வீட்டில் எத்தனை விநாயகர் படம் சிலைகள் வைத்து வழிபட்டால் கூட விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் ஒவ்வொரு ஆண்டும் புதுசாக விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை செஞ்சு வழிபட்டதுக்கு அப்புறமா அந்த விநாயகர் சிலையை ஓடுற தண்ணியில் கரைக்கிற முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. விநாயகர் சிலைகளை ஓடுற தண்ணியில் தான் கரைக்கணும் அப்படிங்கிறது நியதி. ஆனால் அனைத்து ஊர்கள்லையுமே ஆறுகள் இல்லாத காரணத்தினால மக்கள் அந்தந்த ஊர்களில் இருக்கிற நீர்நிலைகளை கரைக்கிற பழக்கம் பிற்காலத்தில் ஏற்படுது. புதுசாக வாங்கிய விநாயகர் சிலையை பூஜைக்கு வச்சதுக்கு அப்புறமா தண்ணியில் கரைச்சிட்டு அடுத்த வருஷம் மறுபடியும் புதுசாக சிலைகளை வாங்கி வழிபடுறது உண்டு. இதுக்கு பல விதமான காரணங்கள் சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தப்படுற சிலைகள் களிமண்ணால் மட்டும்தான் செய்யப்படுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆடி மாசத்துல காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடும். இதனால் ஆற்றுல இருக்கிற மணல் எல்லாமே வெள்ளை நீரில் அடிச்சிட்டு போயிடும். அந்த தண்ணியில் அடிச்சிட்டு போயிடும். ஆற்றுல மணல் இல்லாததுனால ஆற்று நீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாமல் ஆற்று நீர் ஓடி வீணாக கடலில் கலந்துரும். இதனால் மக்களுக்கு பயன்படாமல் வெயில் காலத்தில் தண்ணி பஞ்சம் ஏற்படும். அதனால தான் ஆடிக்கு அப்புறமா வர்ற ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படுற விநாயகர் சதுர்த்தி நாளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை ஓடுற தண்ணியில் கரைக்கிற முறையை ஏற்படுத்துகிறாங்க. விநாயகர் சிலைகளை மூன்றாவது நாளில் கரைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, களிமண் நீரை உள்ளிழுத்து தேங்கி வைக்கிற தன்மை இருக்குது. இது ஆற்றுல படியும் பொழுது தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்பப்படுது. இதனால் வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படாமல் இருக்குது. விநாயகர் சிலையை அன்னைக்கு தினமே தண்ணியில் கரைச்சிட்டோன்னா அந்த மண் ஆற்று தண்ணியில் கரைஞ்சி ஓடிடும். அதனால் மூணு நாட்களுக்கு அப்புறமா அதை கரைக்கும் பொழுது அது கடினமாக மாறிடும். அதை தண்ணீரில் கரைக்கும் பொழுது களிமண் ஆற்றுல தேங்கிடும்.
அது மட்டும் இல்லாமல் களிமண்ணுக்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கிற தன்மை இருக்குது. விநாயகரை வீட்டில் வச்சு மந்திரங்கள் சொல்லி வழிபடும் பொழுது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்படும். இந்த தெய்வீக தன்மையுடைய சிலையை ஆற்றுல கரைக்கும் பொழுது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைவாங்க. இந்த தெய்வீக தன்மை கொண்ட தண்ணி ஆவியாக மழையாக பொழியும் பொழுது அந்த சாத்வீக குணத்தை கொண்டதாக இருக்கும். இந்த மழைத்துளியானது மண்ணில் படும் பொழுது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறைவடையும். கடல்லையோ ஆற்றுலையோ கரைக்க வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டுக்கு வெளியில் ஒரு வாளியை வச்சுட்டு அதில் விநாயகர் சிலையை கரைக்கலாம். நீங்கள் நகரத்தில் வசிக்கிறவங்களா இருந்தால் வீட்டுக்குள்ளேயே வாளியில் தண்ணி வச்சுட்டு நம்ம கரைச்சிடலாம். இந்த தண்ணியை துளசி செடி, அரச மரம் இந்த மாதிரி தெய்வீக தன்மை நிறைஞ்ச செடிகளுக்கு நம்ம செடிகளுக்கும் மரங்களுக்கும் நம்ம ஊற்றலாம். இது வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை ஏன் ஆற்றில் கரைக்கணும், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.